உசிலம்பட்டி நகராட்சியின் பிளாஸ்டிக் கழிவுகள் சேமிப்பு கிடங்கில் பயங்கர தீ விபத்து. 2 மணி நேரத்திற்கு மேலாக தீயை அணைக்க முடியாமல் தீயணைப்பு துறையினர் போராடி வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மின் மயானம் அருகில் நகராட்சிக்கு சொந்தமான நுண்ணுரம் செயலாக்க மைய திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வருகின்றது. உசிலம்பட்டி நகராட்சி பகுதியில் தேங்கும் குப்பைகளில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை இந்த மையத்தில் உள்ள இரு கட்டிடங்களில் சேமித்து வைத்து மறுசுழற்சிக்காக அனுப்பி வைக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் சேமித்து வைத்திருந்த கிடங்கில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டு கரும்புகை வானளவு சென்றது. இந்த பயங்கர தீ விபத்து குறித்து அறிந்த உசிலம்பட்டி தீயணைப்புத்துறை, டி கள்ளுப்பட்டி தீயணைப்புத்துறை வீரர்கள் விரைந்து வந்து சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று இந்த கிடங்கு பகுதியில் நகராட்சி ஊழியர்கள் யாரும் பணியில் இல்லாததால் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. தொடர்ந்து எரிந்து வரும் தீயினால் உசிலம்பட்டி நகர் பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காணப்படுகின்றது.